بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين وعلى من تبعه بإحسان إلى يوم الدين. أما بعد. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, صِفَةُ صَلَاةِ النَّبِيயுடைய இந்த பாடத்தில் முதல் அத்தஹியாத், முதல் தஷஹுத் தொடர்பாக சில சட்டங்களை தெரிந்து கொள்வோம். ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா குறிப்பிடுகிறார், தஷஹுதுக்காக உட்கார்வது, முதல் தஷஹுதுக்காக உட்கார்வது, முதல் தஷஹுதுக்காக உட்கார்வதாக இருக்கட்டும், அது ஜுஹர், அசர், மக்ரிப், இஷா தொழுகையில் உள்ள முதல் தஷஹுத், அல்லது 2 ரகாத் கொண்ட தொழுகையாக இருக்கட்டும், அதாவது ஃபஜர் தொழுகை, அதில் உள்ள ஒரே தஷஹுது, அதுவே முதல் அதுவே கடைசி, அந்த தஷஹுதாக இருக்கட்டும், அதில் எப்படி உட்கார வேண்டும் என்று சொன்னால் முஃப்தரிஷன், இடது கால் மீது உட்கார்ந்து வலது காலை நிப்பாட்டுவது. வலது காலுடைய விரல்களை ஹிப்லாவை முன்னோக்கியவாறு வைத்துக் கொண்டு நிப்பாட்டுவது, இடது கால் மீது உட்கார்வது, இதுதான் முஃப்தரிஷ், இஃப்திராஷ் என்று சொல்வார்கள். எனவே இப்படிதான் ஃபஜர் தொழுகையில் தஷஹூதில் உட்கார வேண்டும் மற்றும் சுன்னத்தான தொழுகை 2 ரக்காத்துடைய தொழுகைகளில், அதே போல்தான் ஜொஹர், அசர், மக்ரிப், இஷாவுடைய முதல் அமர்வில் இப்படிதான் உட்கார வேண்டும். இதுதான் சுன்னா. இது தொடர்பான ஆதாரம் வாயில் பின் ஹுஜுர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 2 ரக்காத்திலே தஷஹுதுக்காக உட்கார்ந்தால் அத்ஜஅல் யுஸ்ரா வ நஸபல் யும்னா, இடது கால் மீது உட்கார்வார், இடது காலை முழுமையாக படுக்க வைத்து வலது காலை நிப்பாட்டி வைப்பார், அதாவது விரல்கள் ஹிப்லாவை முன்னோக்கியவாறு இருக்கும் விதத்திலே. மேலும் தன்னுடைய இடது கையை வலது தொடையில் வைப்பார், மேலும் விரலை உயர்த்தி துவா செய்வார் என்று வாயில் பின் ஹுஜுர் ரலியல்லாஹு அன் அவர்கள் அறிவிக்கிறார்கள். எனவே இதுதான் சரியான கருத்து. ஆம், இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய பார்வையில் ஃபஜருடைய அத்தஹியாத்தாக இருந்தாலும் சரி தஷஹுத், அந்த நேரத்திலும் தவர்ருக் என்கிற அமர்வு, அதாவது தரையில் உட்கார்ந்து வலது காலை நிப்பாட்டி வைத்து இடது காலை வலது காலுக்கு கீழே வைத்துக் கொள்வது. தரையில் உட்கார்வது, இடது காலை வெளியே கொண்டு வந்து இடது காலுக்கு மேல் வலது காலை வைத்துக் கொள்வது, இதை தவர்ருக் என்று சொல்வார்கள். இரண்டு ரக்கா தொழுகையா இருந்தாலும் தஷஹூதில் அப்படி உட்கார வேண்டும். மற்றும் மக்ரிப், இஷா, லுஹர், அசருடைய கடைசி அமர்விலும் அப்படி உட்கார வேண்டும் என்பது இமாம் ஷாஃபியுடைய கருத்து. ஆனால் எல்லா ஹதீசுகளையும் சேர்த்து பார்க்கும் பொழுது லுஹர், அசர், மக்ரிப், இஷா இரண்டு தஷஹூத் உள்ள தொழுகையில்தான் அந்த கடைசி தஷஹூதிலே, இரண்டாவது தஷஹூதிலே தவர்ருக் உடைய அமர்வு இருக்கிறது. ஃபஜருடைய தஷஹுதிலோ அல்லது சுன்னத்தான தொழுகையின் தஷஹுதிலோ, அதேபோல் லுஹர், அசர், மக்ரிப், இஷாவுடைய முதல் தஷஹுதிலோ அந்த தவர்ருக் என்பது கிடையாது. மாறாக இஃப்திராஷ், இஃப்திராஷ் என்று சொன்னால் இடது கால் மீது உட்கார்வது, வலது காலை நிப்பாட்டி வைப்பது, இதுதான் சுன்னா என்பது எல்லா ஹதீசுகளை வைத்து பார்க்கும் பொழுது நமக்கு புரியும். இதை தான் ஷேக் அல்பானி அவர்களும் சரியான கருத்து என்று குறிப்பிடுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அவசரமாக தொழுத அந்த சஹாபியை பார்த்தும், ஃபைதா ஜலஸ்த ஃபி வஸத்தி ஸலாத்தி ஃபத்மஇன் வஃப்தரிஷ் ஃபஹிதக, தொழுகைக்கு இடையில், அதாவது நான்கு தொழுகைகள் லுஹர், அசர், மக்ரிப், இஷா உடைய இந்த தொழுகையில் இடையில் நீங்கள் தஷஹுதுக்காக உட்கார்ந்தால் இஃப்திராஷ் என்கிற அந்த வழிமுறைப்படி உட்காருங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்கு சொன்னார்கள். சரி, அவ்வாறு உட்காரும் பொழுது நாய் உட்காருவது போல் உட்கார வேண்டாம் என்று ரசூல் அவர்கள் தடுக்கிறார். அது எப்படி என்று சொன்னால், இரண்டு காலையும் தரையில் உட்கார்ந்து வலது கால் இடது காலையும் முன்பக்கமாக நிப்பாட்டி வைப்பது. அது புரிந்து கொள்வதற்காக சொல்கிறேன். மலஜலம் கழிக்கும் பொழுது உட்காரக்கூடிய அந்த விதத்திலே உட்கார்ந்து தரையில் உட்கார்ந்து விடுவது, இரண்டு கால் அதே பொசிஷனில் எப்படி மலஜலம் கழிக்கும் பொழுது பொதுவாக மக்கள் உட்காருவார்களோ அந்த வகையில் உட்கார்ந்து கால்களை வைத்துக்கொண்டு தரையில் உட்கார்ந்து விடுவது. இந்த விதத்தில் உட்கார யாரும் இப்படி உட்கார மாட்டார்கள். ஆனால் அந்த தடை இருக்கிறது. எல்லோருக்கும் அது தவறு என்று தெரிந்த காரணத்தினால் யாரும் உட்காருவதில்லை, அப்படிப்பட்ட அமர்வை யாரும் பயன்படுத்துவதில்லை. எனவே இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உக்பதி ஷைத்தான், ஷைத்தானுடைய அமர்வு, நாய் உட்காருவது போல் உட்கார வேண்டாம் என்கிற வார்த்தைகளை கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை சுட்டிக்காட்டுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஷஹுதிலே எப்படி கையை வைப்பார் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய முழங்கையை தொடை மீது வைப்பார்கள், உள்ளங்கை முட்டிக்கு மேலே இருக்கும். முழங்கை தொடை மீது இருக்கும், உள்ளங்கை முட்டியை தொடும் விதமாக இருக்கும். இப்படிதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்காருவார்கள். இது தொடர்பான ஹதீஸும் வாயில் பின் ஹுஜுர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்ததாக அபூதாவூதில், சுனன் அபீதாவூதில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அந்த விதத்தில் கைகளை வைத்துக்கொண்டு முழங்கை தொடையில் இருக்கும், உள்ளங்கை முட்டி மேல் இருக்கும், முழங்கால் மீது இருக்கும், அந்த விதத்தில் கைகளை வைத்துக் கொள்ள வேண்டும். ஆம், இவ்வாறு தொழும் பொழுது யாரும் என்ன செய்யக்கூடாது, தன்னுடைய கையை தரையில் வைக்கக்கூடாது. குறிப்பாக இடது கையை தரையில் வைப்பது, தரையில் ஊன்றி வைப்பது இது தவறு. இது யஹூதுடைய தொழுகை, யஹூதுடைய வழிமுறை என்று வந்திருக்கிறது. ஒருவர் உட்கார்ந்து வலது கையை தரையில் வைத்து ஊன்றி உட்காருவது, ஊன்றுவது இது கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுக்கிறார்கள். இது யஹூதுடைய வழிமுறை. இப்படியும் யாரும் உட்காருவதில்லை. சில சமயம் ஏதாவது ஒரு பேலன்ஸுக்கு அதுபோன்று யாராவது அப்படி செய்ய வாய்ப்புகள் உண்டு. அந்த நேரத்தில் இதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அவ்வாறு தரையில் இடது கையை வைத்து ஊன்றுவது இது தவறு, யூதர்களுடைய வழிமுறை. ஜில்சத்துல்லதீன யுஅஸபூன், வேதனை செய்யப்படுபவர்களுடைய அமர்வு, அல்லது மக்தூப் அலைஹிம், அல்லாஹ்வின் கோபத்துக்கு உள்ளாக்கப்பட்டவர்கள், அதாவது யூதர்களுடைய அமர்வு என்றெல்லாம் ஹதீசுகளிலே வந்திருக்கிறது. எனவே அதுபோன்று யாரும் உட்கார கூடாது. இது ஒரு சில தடைகள். சரியா? இரண்டு விஷயங்களை நாம் கவனத்தில் கொள்ளலாம். ஒன்று, நாய் உட்காருவது போல் உட்கார்வது. அதை புரிந்து கொள்வதற்கு மலஜலம் கழிக்கும் பொழுது எப்படி மக்கள் உட்காருவார்களோ பொதுவாக இந்தியன் கல்ச்சர் படி, வெஸ்டர்ன்ல, அப்படி தரையில் உட்கார்ந்து இரண்டு காலை அதே போல் நிப்பாட்டி வைப்பது இது கூடாது. இப்படி யாரும் செய்ய மாட்டார்கள் இன்ஷா அல்லாஹ். இரண்டாவது தடை என்ன? அத்தஹியாத்தில் உட்காருவது போல் உட்கார்ந்து விட்டு இடது கையை மாத்திரம் தரையில் வைப்பது, ஊன்றி உட்கார்வது, இப்படி உட்காரக்கூடாது. இது யூதர்களுடைய வழிமுறை என்று இரண்டு வகையான தடைகள் வந்திருக்கிறது. மாறாக எப்படி உட்கார வேண்டும் என்று சொன்னால் இஃப்திராஷ் என்கிற அந்த வழிமுறைப்படி இடது காலுடைய இந்த கடைசி பகுதி பாதத்தை படுக்க வைத்து இடது கால் மீது உட்கார்ந்து வலது காலை, அதாவது பாதத்தை நிப்பாட்டி வைப்பது, இதுதான் வழிமுறை ஃபஜருடைய தஷஹுதிலும், அதேபோல் லுஹர் அசர் மக்ரிப் இஷாவுடைய முதல் தஷஹுதிலும் அவ்வாறு உட்காரும் பொழுது கைகள் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், முழங்கைகள் தொடையில் பட வேண்டும், உள்ளங்கை முட்டியை தொட வேண்டும். அந்த விதத்திலே இரண்டு கைகளை வைத்துக் கொள்வது. இதில் வலது கை தொடர்பான சட்டங்களை இப்போது நாம் பார்க்கலாம். வலது கை பொறுத்தவரையிலே தன்னுடைய விரல்கள் அனைத்தையும் மடக்கி வைத்து ஆட்காட்டி விரலை உயர்த்துவது, மேலும் அந்த விரலை பார்த்து கொண்டே ஓத வேண்டிய துவாக்களை ஓதுவது. ஒரு வழிமுறை என்ன? எல்லா விரல்களை மடக்கி கொள்ள வேண்டும். நடுவிரல், ரிங் ஃபிங்கர்னு சொல்வார்கள், அது சுண்டு விரல், கட்டை விரல் எல்லாத்தையும் சேர்த்து மடக்கி கொண்டு ஆட்காட்டி விரலை மாத்திரம் உயர்த்தி வைப்பது, உயர்த்துவது. மேலும் அந்த விரலை பார்த்து கொண்டே துவா படிப்பது, துவா செய்வது. இது தொடர்பான நிறைய ஹதீசுகள் உண்டு. சஹி முஸ்லிமிலும் ஆதாரம் உண்டு, சுனன் அபீதாவூதில் ஆதாரம் உண்டு, சுனன் நசையில் ஆதாரம் உண்டு. எல்லா செய்திகளிலும் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், விரல் ஆட்காட்டி விரலை ரசூல் அவர்கள் உயர்த்துவார் என்றுதான் வந்திருக்கிறது. எந்த ஒரு ஹதீஸிலும் உயர்த்தி பிறகு அதை கீழே விட்டு விடுவார் என்கிற வார்த்தை எந்த ஒரு செய்தியிலும் வரவில்லை. ஆதாரபூர்வமான ஹதீசுகளில் எந்த ஒரு இடத்திலும் உயர்த்திய அந்த ஆட்காட்டி விரலை கீழே விட்டு விடுவார் என்கிற வார்த்தை எந்த ஒரு ஆதாரபூர்வமான ஹதீஸிலும் வரவில்லை. அப்படி இருக்க தஷஹுத் முழுவதும் அந்த விரலை உயர்த்தி வைப்பதுதான் என்னது? சுன்னத். தஷஹுத் முழுவதும் துவாக்கள் ஓதும் பொழுதெல்லாம் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை அந்த ஆட்காட்டி விரலை உயர்த்தி வைப்பதுதான் சுன்னத். அதை உயர்த்தி விட்டுவிட வேண்டும் என்கிற வார்த்தை எந்த ஒரு ஹதீஸிலும் ஆதாரபூர்வமான ஹதீஸிலும் வரவில்லை. வந்திருந்தால்தான் உயர்த்தி இந்த நேரத்தில் உயர்த்தி அடுத்து விட்டுவிட வேண்டும் என்று சொல்வதற்கு வாய்ப்பு இருந்திருக்கும். ஆனால் அப்படி எந்த ஒரு ஹதீஸிலும் வராத காரணத்தினால் உயர்த்தி அதே நிலையில்தான் கடைசி வரை வைக்க வேண்டும். ஆனால் இதில் ஹனஃபி மத்ஹபிலே லா இலாஹ இல்ல என்று சொல்லும் பொழுது, லா இலாஹ வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை என்று சொல்லும் பொழுது உயர்த்த வேண்டும், இல்லல்லாஹ் அல்லாஹ்வை தவிர என்று சொல்லும் பொழுது விரலை மீண்டும் கீழே விட்டுவிட வேண்டும் என்று சொல்வார்கள் ஹனஃபி மத்ஹபிலே. கீழே விட்டுவிட வேண்டும் அல்லது குறிப்பாக லா இலாஹ சொல்லும் பொழுது உயர்த்த வேண்டும். இதற்கு என்ன ஆதாரம்? ஹதீஸிலே எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. சரி, ஷாஃபிஈ மத்ஹபிலே ஷவாஃபி மத்ஹபிலே இல்லல்லா என்று சொல்லும்போது உயர்த்த வேண்டும் என்று சொல்வார்கள். இல்லல்லா என்று சொல்லும் பொழுது எக்ஸாக்டாக அந்த நேரத்தில் விரலை உயர்த்த வேண்டும் அப்படி சொல்வதற்கும் எந்த ஒரு ஹதீஸிலும் ஆதாரம் இல்லை. எந்த ஹதீஸில் சஹாபா சொன்னார்கள் இல்லல்லா என்று சொல்லும்போது ஆட்காட்டி விரலை உயர்த்த வேண்டும் என்று? யாரும் சொல்லவில்லையே. தஷஹூதில் உட்காரும் பொழுது ரசூல் அவர்கள் உயர்த்துவார் என்று சொன்னால் ஆரம்பத்திலிருந்து உயர்த்துவார் என்று அர்த்தம். அடுத்து கீழே விடுவார் என்கிற வார்த்தை இல்லை. எனவே கடைசி வரை உயர்த்தி தான் வைக்க வேண்டும் என்பதுதான் சுன்னத். அதேபோல் ஹனாபிலா அஹ்மத் பின் ஹம்பலுடைய மதப் சார்ந்தவர்கள் சொல்வார்கள், அல்லாஹ் என்கிற வார்த்தை எங்கெல்லாம் வருகிறதோ, அத்தஹியாத்து லில்லாஹ், அங்கு பாருங்க அல்லாஹ்வுடைய வார்த்தை வருகிறது, வஸ்ஸலவாத்து வத்தய்யிபாத்து அஸ்ஸலாமு அலைக அய்யுஹன் நபிய்யு வரஹ்மத்துல்லாஹ், அங்கு பாருங்கள் மீண்டும் அல்லாஹ்வுடைய வார்த்தை வருகிறது. அல்லாஹ் என்கிற வார்த்தை வரும்பொழுதெல்லாம் விரலை உயர்த்த வேண்டும் என்று சொல்வார்கள். ஆனால் இப்படி சொல்வதற்கும் ஆதாரம் இல்லை. எந்த சஹாபி சொன்னார்கள் லஃப்துல் ஜலாலா, அதாவது அல்லாஹ் என்கிற வார்த்தை வரும் பொழுது உயர்த்துவார்கள், எந்த சஹாபியும் சொல்லவில்லையே. எனவேதான் ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்வார்கள், இப்படியெல்லாம் இந்த நேரத்தில் உயர்த்த வேண்டும், இந்த நேரத்தில் உயர்த்த வேண்டும் என்றெல்லாம் சொல்வதற்கு ஆதாரம் கிடையாது. மாலிக் மதபிலே வழிமுறையிலே விரலை வலது இடது பக்கமாக, வடப்பக்கமாக இடப்பக்கமாக விரலை அசைப்பது என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இப்படியும் வடது இடது பக்கமாக அசைக்க வேண்டும் என்று சொல்வதற்கும் எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. விரலை அசைப்பது என்று சொன்னால் அதற்கு ஆதாரம் உண்டு. நம்ம அதை குறித்து அடுத்து பேசுவோம் இன்ஷா அல்லாஹ். ஆனால் வலப்பக்கமாக இடப்பக்கமாக என்று அசைப்பது, லெஃப்ட் அண்ட் ரைட் என்று அசைப்பது என்று சொல்வதற்கும் ஆதாரம் இல்லை. எனவே அன்பானவர்களே, மீண்டும் சொல்கிறேன், விரல்கள் அனைத்தையும் மடக்கி கொண்டு ஆட்காட்டி விரலை மாத்திரம் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை உயர்த்தி வைப்பது, இதுதான் இன்ஷா அல்லாஹ் சரியான வழிமுறை. சரி, அந்த விரல்களை மடக்கி வைப்பதில் இன்னொரு வழிமுறை என்ன? ஆட்காட்டி விரல் மீது, மன்னிக்க வேண்டும், நடுவிரல் மீது தன்னுடைய கட்டை விரலை வைத்துக்கொண்டு அந்த இரண்டையும் சேர்த்து வட்டம் போல் ஆக்கிக் கொள்வது, ஹலகா என்று சொல்வார்கள், வட்டம் போல் ஆக்கிக் கொள்வது. இது தொடர்பான செய்தியும் வாயில் பின் ஹுஜுர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்ததாக பல ஹதீஸ் கிரந்தங்களிலே உண்டு. குறிப்பாக சுனன் அல் பைஹகி, சுனன் அல் குப்ரா அல் பைஹகியிலே இப்படி ஆட்காட்டி நடுவிரலை கட்டை விரலை கொண்டு பிடித்து கொண்டால் அல்லது நடுவிரல் உடைய நுனியில் கட்டை விரலை வைத்துக்கொண்டு இரண்டையும் சேர்த்து வட்டம் போல் சர்க்கிள் போன்று ஆக்கி கொண்டு ஆட்காட்டி விரலை உயர்த்துவது, இந்த வழிமுறையும் உண்டு. இதில் எல்லா விரல்களை அப்படி நார்மலாக மடக்கி வைத்து ஆட்காட்டி விரலை உயர்த்தினாலும் அதுவும் நபியுடைய வழிமுறைதான். அல்லது விரல்களை மடக்கி வைக்கும் பொழுது நடு விரலையும் கட்டை விரலையும் இணைத்து அதை சர்க்கிள் போன்று ஆக்கிக் கொள்வது, ஹலகா ஒரு ரிங் போன்று சர்க்கிள் போன்று ஆக்கிக் கொள்வது, இதுவும் நபி வழிதான். இரண்டில் எந்த ஒரு வழிமுறைக்கும் சிறப்பு கிடையாது. இரண்டில் எந்த வழிமுறை வேண்டுமானாலும் நாம் என்ன செய்யலாம், மாத்தி மாத்தி செய்யலாம். சரி, அந்த ஆட்காட்டி விரலை உயர்த்த வேண்டும் என்று சொன்னோமே, அந்த செய்தி சஹீஹ் முஸ்லிமில் உண்டு. ஆனால் ஆட்காட்டி விரலை உயர்த்தி அசைக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஹதீசுகளும் உண்டு. ஆட்காட்டி விரலை உயர்த்தி அந்த ஆட்காட்டி விரலை அசைத்து கொண்டே இருக்க வேண்டும் என்கிற ஹதீஸும் உண்டு. சுனன் அந்நசையில் அந்த ஹதீஸு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆட்டுக்காட்டி விரலை உயர்த்தி அதை அசைத்து கொண்டே ஓத வேண்டிய துவாக்களை ஓதுவார், துவா கேட்பார் அதை பார்த்து கொண்டு என்று. எனவே மாணவர்களே, ஆதாரபூர்வமான ஹதீஸில் அந்த ஆட்காட்டி விரலை அசைப்பது தொடர்பாக வந்திருக்கிறது. ஆம், சுனன் அபிதாவுதிலே சுனன் நசையிலே அசைக்க மாட்டார் என்கிற ஒரு செய்தி வந்திருக்கிறது, அப்துல்லா பின் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்ததாக சுனன் அபிதாவுத் சுனன் நசையில். ஆனால் அந்த ஹதீஸ் ஆதாரபூர்வமான ஹதீஸ் அல்ல, அது பலவீனமான செய்தி. பலவீனமான செய்தியாக இருப்பதால் அசைக்க கூடாது என்கிற கட்டளை எல்லாம் ஹதீஸில் வரவில்லை என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆட்காட்டி விரலை அசைக்கக்கூடாது, அசைக்க மாட்டார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்றெல்லாம் எந்த ஒரு செய்தியும் கிடையாது. அசைத்தார் என்பதற்கு தான் ஆதாரம் உண்டு. என இப்போது நமக்கு மத்தியில் அன்பானவர்களே இரண்டு வகையான செய்தி உண்டு. விரலை உயர்த்துவார், பல ஹதீசுகள் இந்த வார்த்தை வந்திருக்கிறது. விரலை உயர்த்துவார், உயர்த்துவார் என்று சொன்னால் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை உயர்த்துவது, இஷாரா சுட்டி காட்டுவது என்கிற வார்த்தைகள் வந்திருக்கிறது. சரி, இந்த செய்தியில் வாயில் பின் ஹுஜூர் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தியில் சுனன் நசையுடைய ஒரு செய்தியில் அசைப்பார், யுஹர்ரிகுஹா என்று சொன்னால் ஃபேல் முதாரி என்று சொல்வார்கள் இந்த வினை சொல்லை. யுஹர்ரிகுஹா என்று சொன்னால் தொடர்ந்து செய்வதற்காக தான் அந்த வார்த்தை பயன்படுத்தப்படும். ஹர்ரகாஹா என்று சொன்னால் ஏதோ அசைத்து பிறகு விட்டு விட்டார் என்று அர்த்தம். ஆனால் யுஹர்ரிகுஹா என்று சொன்னால் அசைத்துக் கொண்டே இருப்பது என்று பொருள். இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் அவர்களிடம் கேட்கப்பட்டது, விரலை அசைக்க வேண்டுமா என்று சொன்னால் இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ஆம், கடுமையாக அசைக்கட்டும் என்று சொன்னார்கள். எனவே இது என்னது, ஏதோ உயர்த்தி பிறகு விடுவது அல்லது சில முறை உயர்த்தி விடுவது அப்படி அல்ல, அசைத்துக் கொண்டே இருப்பதற்கு தான் அந்த வார்த்தை பயன்படுத்தப்படும் யுஹர்ரிகுஹா என்று சொன்னால். எனவே அன்பானவர்களே, அதுவும் ஆதாரபூர்வமான ஹதீஸில் வந்ததால் நாம் விரலை உயர்த்தி அந்த விரலை அசைத்து கொண்டே இருக்க வேண்டும். இதுதான் இன்ஷா அல்லாஹ் சுன்னா. ஆதாரபூர்வமான வழியில் அந்த ஹதீஸ் அறிவிக்கப்பட்ட காரணத்தினால் நாம் அதனை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் அறியாமையில் உள்ளவர்கள், அவர்களுக்கு ஹதீஸும் தெரியாது, ஆதாரபூர்வமான ஹதீஸ் என்ன, செய்யான ஹதீஸ் என்ன, அல்லது பலவீனமான ஹதீஸ் என்ன அதுவும் தெரியாது. அப்படிப்பட்டவர்கள் நவுது பில்லா விரலை அசைப்பது ஏதோ பிதஅத்து மாதிரி, வழிகேடு மாதிரி பார்க்கிறார்கள். அறிஞர்கள் மத்தியில் உயர்த்தி வைப்பது மட்டுமே சுன்னதா அல்லது அசைப்பது சுன்னதா என்பதில் கருத்து வேறுபாடு இருக்கிறது. சில அறிஞர்கள் உயர்த்துவது என்று வரக்கூடிய ஹதீசுகளை எடுத்துக்கொண்டு அசைக்கக்கூடாது, உயர்த்தி வைக்க வேண்டும். அசைப்பது என்கிற ஹதீஸை இந்த ஹதீஸுக்கு முரணாக பார்த்து இரண்டில் அந்த செய்திக்கு முன்னுரிமை தந்து அப்படி சொல்கிறார்கள். ஆனால் ஷேக் அல்பானி போன்ற அறிஞர்கள் உயர்த்துவது அசைப்பது அந்த இரண்டுக்கு மத்தியில் முரண்பாடே கிடையாது. உயர்த்தி பிறகு அசைத்துக் கொண்டு இருப்பது முரண்பாடே கிடையாது. ஏனெனில் இஷாரா, அரபியில் இஷாரா என்று சொன்னால் சுட்டி காட்டுவது. இந்த சுட்டி காட்டுவது என்பதை இஷாரா என்கிற வார்த்தையை தமிழில் செய்கை செய்வது என்று கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம். செய்கை செய்வது. அந்த யுஷீரு ரசூல் அவர்கள் ஆட்காட்டி விரலை உயர்த்தி சுட்டி காட்டுவார் என்று வரக்கூடிய அந்த வார்த்தையை செய்கை செய்வார் என்று நாம் எடுத்துக்கொண்டால் அந்த யுஷீரு என்கிற வார்த்தைக்கு சுட்டி காட்டுவார் என்கிற பொருள் தராமல் அதே இஷாராவுக்கு தமிழில் செய்கை என்கிற பொருளும் தரலாம். எனவே செய்கை செய்வார் என்று எடுத்துக்கொண்டால் விரலை உயர்த்தி வைத்தாலும் அது செய்கைதான் தமிழ் பொறுத்தவரையில். விரலை உயர்த்தி ஹிபிலாவை முன்னோக்கி பிறகு அதை அசைத்து கொண்டே இருந்தாலும் அதுவும் என்னதான், இஷாரா தான், செய்கைதான். இன்னும் முரண்பாடு கிடையாது இரண்டு செய்திகளுக்கு மத்தியிலே. ஆட்காட்டி விரலை உயர்த்தி செய்கை செய்வார் என்று வரக்கூடிய செய்திக்கு மத்தியிலும் ஆட்காட்டி விரலை உயர்த்தி அசைத்து கொண்டே இருப்பார் என்கிற செய்திக்கு மத்தியில் முரண்பாடே கிடையாது. எனவே ஆதாரபூர்வமான எல்லா ஹதீசுகளையும் எடுத்துக்கொள்வதுதான் இன்ஷா அல்லாஹ் சிறந்தது, ஒன்றை எடுத்து ஒன்றை விடுவதை விட. அதை வைத்து அன்பானவர்களே, இது ஆதாரபூர்வமான ஹதீஸில் வந்த விஷயம். ஆனால் ஏதோ இது பிதஅத்தான காரியம் மாதிரி, வழிகேடு மாதிரி விரலை அசைத்தால் சில மக்கள் பார்க்கிறார்கள், ஜாஹிலுகள் செய்யக்கூடாத பல பிதஅத்துகளை செய்து விடுவார்கள். ஆனால் ஹதீஸில் வந்த ஒரு காரியத்தை செய்தால் ஏதோ பிதஅத்து மாதிரி பார்ப்பார்கள். தமிழ்நாட்டிலும் இலங்கையின் சில பகுதிகளிலும் விரலை அசைத்த சிலருடைய விரலை உடைத்திருக்கிறார்கள் இந்த ஜாஹில்கள். எந்த பள்ளிவாசலிலும் விரல் அசைக்காதவருடைய விரலை விரல் அசைக்கக்கூடியவர்கள் உடைத்ததில்லை.
உடைத்தது யார்? விரல் அசைக்காதவர்கள் அல்லது உயர்த்தாமலே வைக்கக்கூடியவர்கள், நடுவில் மாத்திரம் உயர்த்தி பிறகு விடக்கூடியவர்கள். அவர்கள்தாம் விரல் அசைக்கக்கூடியவர்களுடைய விரலை சில பகுதிகளில் உடைத்திருக்கிறார். இப்போது கடும் போக்குள்ளவர்கள் யார்? ஆனால் சொல்வது என்ன? விரல் அசைக்கக்கூடியவர்கள் கடும் போக்கு உள்ளவர்கள். செய்ய வேண்டிய கடுமையான காரியங்களை, கடும் போக்கு சம்பந்தப்பட்ட காரியங்களை செய்துவிட்டு ஹதீஸின் அடிப்படையில் விரல் அசைக்கக்கூடியவர்களை பார்த்து கடும் போக்குள்ளவர்கள் என்று சொல்வது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே மாணவர்களே, விரல் அசைப்பது ஹதீஸில் வந்த ஒரு செய்தி, அது பிதாத்து கிடையாது, புதுசாக செய்யக்கூடிய ஒரு காரியம் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்திருக்கிறார். பிரபலமான இமாம்கள் இமாம் அஹ்மத் பின் ஹம்பலிடம் கேட்கப்பட்ட பொழுது கடுமையாக அசைக்க வேண்டும் என்று சொன்னார்கள். கடுமையாக, அதாவது ஃபாஸ்டாக என்று எடுத்துக்கொள்ளலாம். இமாம் மாலிக்குடைய மதபிலும் லெஃப்ட் ரைட் அசைப்பது என்கிற ஒரு கருத்து உண்டு. எனவே இது புதிய கருத்து அல்ல. ஆம், எது சிறந்தது, எப்படி அசைக்க வேண்டும், எது சிறந்த வழிமுறை என்பதை குறித்து நாம் என்ன செய்ய வேண்டும், விவாதிக்க வேண்டும், பேச வேண்டும். ஷேக் அல்பானி ரஹிமுல்லா அவர்கள் சொல்கிறார், எக்ஸாக்டாக எப்படி அசைக்க வேண்டும் என்பதெல்லாம் ஹதீஸில் வரவில்லை. எனவே தொழுகைக்கு பொருத்தமாக, தொழுகையுடைய உள்ளட்சத்துக்கு பொருத்தமாக எந்த அசைவு, எந்த விரலுடைய அசைவு சிறந்ததோ அதை நாம் எடுத்துக்கொள்ளலாம். எனவே அந்த விதத்தில் ஃபாஸ்டா மேலே கீழே என்று உயர்த்தி கீழே விடுவது, அப்படி செய்வதை விட லெஃப்ட் ரைட் என்று அசைப்பதும் சற்று வித்தியாசமாக இருக்கும். அதையும் விட மேலே கீழே என்று அசைப்பதுதான் நார்மலான அசைவு. அதை முழுமையாக விரலை மேலே உயர்த்தி முழுமையாக கீழே விட்டு பிறகு மீண்டும் உயர்த்தி பிறகு கீழே விடுவது என்று அந்த அசைவு இல்லாமல், மேலே கீழே உயர்த்தி விடுவது என்று இல்லாமல் அசைப்பது என்று சொல்லும் அளவிற்கு அந்த விரலை அசைத்து கொண்டு இருப்பது, இதுதான் இன்ஷா அல்லாஹ் சிறந்த வழிமுறையாகும். அல்லாஹு அலம். எனவே இந்த ஹதீசுகளை எல்லாம் அடிப்படையாக கொண்டு எது நமக்கு சரி என்று படுகிறது அதை நாம் என்ன செய்யலாம், எடுத்துக்கொள்ளலாம். ஒரு சஹாபி தொழுகையிலே இரண்டு விரலை உயர்த்தினார். அவரை பார்த்து ரசூல் அவர்கள் அஹித் அஹித், ஒரு விரலை, ஒரே ஒரு விரலை, அதாவது ஆட்காட்டி விரலை மாத்திரம் உயர்த்துங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஒரு ஹதீஸிலே பார்க்கிறோம். அதே ஒரு செய்தியிலே முதல் தஷஹுத், இரண்டாவது தஷஹுத் என்று இரண்டு தஷஹுதுகளிலும் ரசூல் அவர்கள் இப்படிதான் விரலை உயர்த்துவார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே மாணவர்களே, இந்த செய்திகளை எல்லாம் அடிப்படையாக கொண்ட அந்த சுன்னாவை நாம் அமல்படுத்த வேண்டும். எது சரி என்று நமக்கு படுகிறதோ எந்த வழிமுறை, அதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே ஆதாரத்தின் அடிப்படையில் ஒருவர் ஒரு காரியத்தை செய்தால் அதை தவறு என்று சொல்வதோ, அதை பிதஅத் என்று சொல்வதோ, ஒரு வழிகேடாக பார்ப்பதோ இது நம்முடைய அறியாமை என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் சரியான புரிதலை வழங்குவானாக. ஆமீன். நபி வழிப்படி தொழக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.